எனக்கு மிகவும் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக, அனுபவமாக இருந்ததுன்னா பாலராமரை பார்த்தது தான். உயரமாக வெங்கடாஜலபதியாக இருந்தாலும் சரி, குழந்தையா பாலராமராக இருந்தாலும் சரி, பெருமாள் எப்படி இவ்வளோ பேரையும் லட்சக்கணக்கான பேரை தன்னை நோக்கி இழுக்கிறாருன்னு ஒரே பிரமிப்பாக இருந்தது. அந்த அயோத்தியில் பாலராமரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டோம் நினைக்கும் போது ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இதே மாதிரி எல்லா நண்பர்களும் அன்பர்களும் இந்த அக்ரஹாரம் டூர்ஸ் மூலமாக நைமிசாரண்யம் அயோத்தி டூருக்கு வந்து இந்த பெருமாளை தரிசனம் பண்ணி வாழ்வில் எல்லா நலமும் வளமும் அடைய கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அச்சா, ஜென்ரலாக நம்ம ஒரு பில்கிரிமேஜ் டூருன்னு வரச்ச டெம்பிள்ஸ்லாம் பார்த்துட்டு நம்ம அதோட முடிப்போம். பட் இந்த இதில் வந்து அனந்த பத்மநாச்சாரியாரோட discourse height of the tour, because இதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, இவ்வளோ நல்லா நடக்கும், இவ்வளோ ஸ்மூத்தாக நடக்கும். Not only that, ட்ரெடிஷ்னலாக நம்ம லைஃப்பில் வந்து என்ன நினைப்போமோ அதை விட அவர் வந்து சில இன்டர்பிரிட்டேஷன்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாரு இல்லையா? That is height of his இது டிஸ்கோர்ஸ். Because அந்த இதை யார் சொன்னால், இப்போ இவர் சொன்ன மாதிரி இப்போ ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சண்டை நடக்கும்போது நம்ம ஜென்ரலாக ராமனுக்கும் ராவணனுக்கும் சண்டை நடக்குச்சு, நம்ம ஜென்ரலாக என்ன நினைப்போம், ராவணன் தான் தோற்று போயிட்டான்ட்டு. பட் அவர் அதை வேற மாதிரி இன்டர்பிரட் பண்ணி அதை எப்படி கொண்டு போனாருங்கிறது ரியலி ஹைட் ஆஃப் it. அது ஒன்று. ரெண்டாவது வந்து ரெண்டு திவ்ய தேசம் சேவிச்சோம். அது வந்து height of this tour. Okay, ஏன்னா ஒன்று நைமிசாரண்யம் அண்ட் ஒன்று வந்து அயோத்தியாவில். ஸோ அது யாருமே எதிர்பார்க்கல. அது ரொம்ப நல்லா நடந்தது. I mean we felt at home. ஏன்னா நம்ம அங்கே பட்டாச்சாரியார் எல்லாம் வந்து நம்ம ஊரில் எப்படி பண்ணுவாலோ அதே மாதிரி பண்ணி, ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது ஒன்று. அதுக்கப்புறம் பாலராமரோட தரிசனம், ஓகே, மேசிவாக கட்டியிருக்காங்க. ஏன்னா நான் நேற்றே சொன்ன மாதிரி முதல்ல நான் ஒரு தடவை வந்து பார்த்துருக்கேன், விக்கிரகம் சின்ன விக்கிரகமாக இருந்தது, ஒரு இதுக்குள்ள நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப கியூனி.
ஆமாம்மா, பால் சின்ன குட்டியோண்டு இருக்கும். மூணு விக்கிரகம் தனித்தனியா.
ஆமாம், பட் இந்த தடவை இதை மேசிவாக பார்க்கும்போது ஸோ எப்படி வந்து அதாவது தர்மத்தை தர்மம் வெல்லும், இதை சூது கவ்வும் சொல்லுவாங்க இல்லையா, கடைசியாக தர்மம் தான் வெல்லும். ஸோ அதை வந்து ராமர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். ஸோ அது எகெயின் ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது really I had a very different experience. எல்லாருமே அதை மாதிரி தான் ஃபீல் பண்ணோம், நோ டவுட், because எல்லாரும் ஃபீட்பேக் கொடுத்தாங்க. So it was a very successful. And இதே மாதிரி மென்மேலும் அவர் நிறைய வந்து பகவான் அவருக்கு அருள் புரியணும், இதே மாதிரி நிறைய டூர் பண்ணணும், நாங்களும் அதில் கலந்துக்கணும்.
நல்லா ஆசீர்வாதம் கலந்துக்கணும் எல்லாரும்.
இதில் மெயினாக அந்த திவ்ய தேச தரிசனம்லாம் நாங்கள் எதிர்பார்க்காத ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த ஒரு விஷயம். அடிஷ்னலாக பார்த்தாக்க இந்த அகோபில மடத்துக்குள்ளே போய் நவ நரசிம்மரை தரிசனம் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. ராமர் கோயில் சொல்லவே வேண்டாம், எல்லாருமே சொல்லிட்டா அது ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. இந்த உபன்யாசம் அது ரொம்ப கேப்டிவேட்டிங் ஸ்பீச். அது டைம் போகிறதுனால நமக்கு வந்து அங்கேயே அவரும் ஷார்ட் பண்ணிட்டாரு. இதை இன்னொரு ஒரு மணி நேரம் நம்ம முன்னாடி ஆரம்பிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நாள் கூட கேட்டிருக்கலாம். அவ்வளோ ஒரு என்கிராசிங்காக இருந்தது அந்த speech. And last of all இந்த ரைடு, இந்த பட்பட் ரைடு இருக்கு இல்லையா, அது மறக்க முடியாத ஒரு தருணம் தான் அது. அது ஆமாம், அதில் ஏறி இறங்குறது, அந்த மாதிரி ஒரு வண்டியில் உட்கார்றது, அது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்.
எல்லாரையும் பட் பட் அங்க பிடிக்கல, உயிரை கையில பிடிக்கும் போனாங்க. இல்ல, உண்மையாவே கவலைப்பட்டது சித்ராமாக்கா தான்.
ஆமாம்
ஏன்னா அவங்க வந்த போதே காலை ஒரு அடி எடுத்து வைக்க கஷ்டப்பட்டாங்க.
ஆமாம்
ஆனா இங்கேருந்து சுவாமியை பார்க்கறதுக்கு 3 கிலோமீட்டர், என்ட்ரன்ஸ்லேயே 3 கிலோமீட்டர். திரும்ப வந்து இன்னைக்கு திரும்ப சீதாமா பார்க்கறது will power.
ஆமாம்
அதுவும் ராமர் கொடுத்த சக்திமா.
ஆமாம்.
நீங்க இன்னைக்கு முகம் சிரிச்ச முகத்தோட இருக்கீங்கன்னா அவரோட உணர்வு இதுதான். இந்த எல்லாரையும் உணர சொல்றாங்க. எல்லாருக்கும் நான் சொல்ற ஒரே விஷயம், முடியல, எங்களால நடக்க முடியல, வயசாயிடுது அப்படிலாம் நினைக்கவே நினைக்காது. ராமபிரான் இங்க வந்து வர வரைக்கும் தான் உங்க ஃபிளைட்ல வந்து ஐஷன் வந்துருக்கும். இதுக்கு இங்கே இந்த ஐஷன் போய் தரிசனம் அவரோட சக்தியில தான் போகணும். இது உண்மை. இது வந்து நம்ம பொய் இல்லை. எல்லாரும் வரணும், எதுக்குமே தடை இருக்கக்கூடாது. வயசு காரணமா இருக்கக்கூடாது, பணம் காரணமா இருக்கக்கூடாது. எல்லா தடையும் மீறி எல்லாரும் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி சேவிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும் குடும்பத்தோட. ஜெய் ஸ்ரீராம்.
இதில் நாங்கள் மிஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தாக்கா அந்த ரெண்டு இடத்துலையும் நதி ஸ்நானம், அது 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 ஒன்று தான்.
அது இன்னொரு தரம் வரணுங்கிறதுக்காக மிஸ் பண்ணோம். நிச்சயமா வரணும். அந்த குறையோட இருந்தாதான் நீங்க அடுத்த தடவை வருவோம்.
ஆமாம்.
இன்னும் நிறைய பேர் வரணும், நிறைய இன்னும் பார்த்துட்டே இருக்கலாம். ஜென்மம் முழுக்க இது ஒரு வருஷம், ஒரு ரெண்டு வருஷம், வருஷம் வருஷம் ஒரு டூர் வாங்க. அதனால ஒரு தரத்தோட முடிச்சுக்க வேண்டாம், திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் வரலாம். நம்ம பணம் சம்பாதிக்கிறதோட புண்ணியம் சம்பாதிக்கணும். அதான் குழந்தைங்களுக்கு போகும். இங்க புண்ணியம் பத்தி இருக்கு. நம்ம பிரார்த்தனை பண்ற ஒவ்வொன்றும் நடக்கும். நிச்சயம் எல்லாரோட பிரார்த்தனைகளும் நிறைவேறும். எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம். நீங்க எல்லாரும் வாங்க.
இந்த அயோத்தி புனித யாத்திரையில் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமபிரானை தரிசிக்க விரும்பும் அன்பர்கள் தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளவும். அறந்தாங்கி சங்கர், 9444160161 இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளவும். போக வர ஃப்ளைட் டிக்கெட், அயோத்தியை சுற்றி பார்க்கும் ஏசி வேன் செலவுகள், சாப்பாட்டு செலவுகள், ஸ்டார் ஹோட்டலில் தங்கும் செலவுகள் அனைத்தும் அடங்கும். எனவே அன்பர்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸ்ரீ ராமபிரானை தரிசிக்கும் இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.